வணக்கம். இன்றைய தினம் மற்றொரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் பார்வையிட விடயமானது ஊர்காவற்துறை கோட்டை யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த வேலணை பகுதி எனும் தீவின் ஒரு பகுதியாக அமைந்துள்ள ஊர்காவற்துறையில் உள்ள யாழ்ப்பாண குடாநாட்டின், அதாவது கரைக்கு அப்பால் மேற்கு திசையில் அமைந்துள்ள 13 தீவுகளில் ஒன்றான வேலணை தீவில் கோட்டை தீவில் வடக்கு முனையை அண்டிய கரையோரத்தில் பாக்கு நீரிணை பகுதியில் இருந்து யாழ்ப்பாணத்தை அண்டிய நீநேரிக்குள நுழையில் ஒடுங்கிய கடற்பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள, அதாவது 2004ஆம் ஆண்டில் நிலவரப்படி இக்கோட்டை அழிந்த நிலையில் உள்ள நிலையில் சில இடைப்பாடுகள் இன்றும் எஞ்சியிருக்கின்றன. இக்கோட்டை முதலில் போர்த்துகேயரால் கட்டப்பட்டது. பின்னர் யாழ்ப்பாணம் ஒல்லாந்தர் கைப்பற்றப்பட்ட போது ஊர்காவற்துறை கோட்டையில் ஒல்லாந்தர் வசமானது. இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான ஒரு கோட்டையை பற்றியே தான் இன்றைய தகவல் அமைந்திருக்கின்றது.
ஐரோப்பியரது ஆதிக்கத்தின் சின்னமாக காணப்படுகின்ற இக்கோட்டையானது ஊர்காவற்துறையின் அமைவிடமாக காணப்படுகின்றது. அதற்கமைய இக்கோட்டையானது முதன் முதலில் அமினால் டெமான்சி என்ற போர்த்துகேய தளபதியால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டமைக்கு ஆதாரம் காணப்படுகின்றன. ஊர்காவற்துறை கோட்டை யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த வேலணை தீவு எனும் தீவின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. ஊர்காவற்துறையில் அமைந்துள்ள யாழ்ப்பாண குடாநாட்டின் கரைக்கு அப்பால் மேற்கு திசையில் அமைந்துள்ள 13 தீவுகளில் ஒன்றே வேலணை தீவு. வரலாற்று புகழ்மிக்க காவலூர் என சிறப்பாக அழைக்கப்படுகின்ற பகுதியாக தொன்று தொட்டு இன்று வரை வரலாற்று புகழ்மிக்க ஒரு பகுதியாக இப்பிரதேசம் விளங்குகின்றது. வட இலங்கையில் ஐரோப்பியரால் அமைக்கப்பட்ட கோட்டையில் ஊர்காவற்துறை ஹாமன்கில் கோட்டையும் முக்கியமானது. இக்கோட்டையானது பல்வேறுபட்ட நோக்கங்களுக்காக ஊர்காவற்துறை காரைநகரினை பிரிக்கும் ஆழமான கடலின் மத்தியிலே போர்த்துகேயரால் கட்டப்பட்டதாகும். எனினும் யாழ்ப்பாணத்தை ஒல்லாந்தர்கள் கைப்பற்றி ஆட்சி செய்த போது இக்கோட்டையினை மாற்றமடைந்து தற்போதைய வடிவத்தினையும் கொண்டிருக்கின்றன. பாலி இலக்கியங்களிலே ஊரார் தோட்டை அல்லது ஸ்ராத்தொட என அழைக்கப்படுகின்ற இவ் ஊர்காவற்துறை மிகவும் முக்கியம் வாய்ந்த இடமாக காணப்படுகின்றது. புராதன காலம் தொட்டே இலங்கையின் வடபுலத்தில் சிறப்பிடம் பெற்ற துறைமுகமாக ஊர்காவற்துறை விளங்கியமையை காணலாம். சிறப்பாக கிறிஸ்துவுக்கு பின் 10ஆம் நூற்றாண்டில் இலங்கை மீது படையெடுத்த சோழ அரசன் தன் படைகளை ஊர்காவற்துறையினூடாக நகர்த்தியிருந்தமையும் அவனது கல்வெட்டு ஒன்று இக்கோட்டையிலிருந்து மீட்கப்பட்டமையும் பிரதேசத்தினுடைய வரலாற்று முக்கியத்துவத்தினை வெளிப்படுத்தி நிற்கின்றன.
நயினாதீவு கல்வெட்டும் இவ்விடத்தின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தி நிற்கின்றது. அப்பிரதேசமானது இந்தியாவின் வேதாரண்யம் துறைமுக பிரதேசத்திலிருந்து கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளதுடன் யாழ்ப்பாண குடாநாட்டின் மேற்கு நுழைவாயிலையும் அரண் செய்கின்றது. இப்பிரதேசத்தினது முக்கியத்துவம் உணரப்பட்டே 17ஆம் நூற்றாண்டின் போர்த்துகேயரால் இங்கு கோட்டை அமைக்கப்பட்டது. இக்கற்கோட்டையில் இங்கு சோழர் காலத்துக்குரிய கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டமையானது சோழ ஆதிக்கம் இங்கு நிலவியமை வெளிப்படுத்தத்தக்கதாக உள்ளது. இக்கல்வெட்டை தாங்கிய கற்தூண்கள் கோட்டையின் வடகிழக்கு பக்கம் பதிவின் அடித்தளத்திலிருந்து 11 அடி உயரத்திலே வைத்து கட்டப்பட்டிருந்தது. அதுவே இலங்கை தென்னிந்திய தொடர்பில் ஊர்காவற்துறை வகித்த முக்கிய பங்கினை வெளிப்படுத்துவதாயுள்ளது. இக்கோட்டையானது ஊர்காவற்துறை காரைநகரை பிடிக்கும் ஆழமான கடல் மத்தியிலே அமைக்கப்பட்டமைக்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. அக்கோட்டையிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கும் இந்தியாவிற்கும் செல்லும் கப்பல்களை அவதானிப்பதே முக்கிய நோக்கமாக காணப்பட்டது. சோழர்கள் ஊர்காவற்துறை காரைதீவு கடற்பரப்பை தங்கள் முக்கிய கடற்படை தளமாக கொண்டிருந்ததைப் போல் போர்த்துகேயர்களும் இக்கடற்பரப்பை முக்கிய காவற்தளமாக கொண்டிருந்தனர். அதன் கேத்திர முக்கியத்துவம் பற்றி பார்க்கும்போது ஊர்காவற்துறையும் களபூமித்துறையும் வங்காள விரிகுடா மூலம் இலங்கையின் மேற்கு கரையின் ஊடாக யாழ்ப்பாணத்தினூடாகவும் பூநகரியினூடாகவும் மன்னாரூடாகவும் கடல் வழி செல்லும் போது முக்கிய நுழைவாயில் இருபுறமும் அமைந்திருந்தமையால் முக்கியம் பெற்றிருந்தது. அதன் மூலம் யாழ்குடா நாட்டின் அரசு புரிபவர்கள் தீவு பகுதியினுடனான கடல்வழி பாதைக்கு தம் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கும் பொருட்டு இவ்வாறு கோட்டையை அமைத்து காவல் புரிதலாயினர். சோழராட்சிகளுக்கும் ஐரோப்பியர் ஆட்சிகளுக்கும் முன்பே மாந்தை, கந்தரோடை, ஊர்காவற்துறை போன்ற இடங்கள் தமிழர்களின் குடியிருப்புகளை கொண்ட பகுதிகளாக இருந்தன. இவ்விடத்தினுடைய முக்கியத்துவம் கருதியே இக்கோட்டை இங்கு அமைக்கப்பட்டதனை காணலாம். அதாவது யாழ்குடா நாட்டின் வெளி தொடர்புகளை கட்டுப்படுத்தக்கூடிய கேத்திர ஸ்தலம் ஒன்றை இது இன்று அமைந்தது எனலாம். 1658 ஒல்லாந்தர்கள் இக்கோட்டையை கைப்பற்றி இதனை திருத்தி அமைப்பதற்காக டொன் ஸ்ரீவான் பூதத்தம்பி முதலியார் என்பவரை அதற்கு பொறுப்பாக நியமித்தனர். இதனாலேயே பூதத்தம்பி கட்டுவித்த கோட்டை என பெயர் பெற்றதாக கூறப்படுகின்றது. பன்றியின் கால் வடிவத்திலே இக்கோட்டை அமைந்துள்ளமையால் ஹாமான்கீழ் என ஒல்லாந்தர்கள் தமது மொழியில் அழைத்தனர். இப்பெயரே இன்று நிலைத்துள்ளது. மேலும் இக்கோட்டையானது மிகவும் பழமை வாய்ந்த வியாவில் ஐயனார் கோவில், களபூமி பாலாவோடை அம்மன் கோவில், மணற்காடு மாரியம்மன் கோவில் ஆகியவற்றை உடைத்த கற்களை கொண்டே கட்டப்பட்டதாக யாழ்ப்பாண வைபவ கௌமுகியும் காரைநகர் மான்மியமும் குறிக்கின்றன. இதனை ஈழத்து சிம்மபர கோவிலின் பாரம்பரிய பண்டிதரான சிவஸ்ரீ வைத்தீஸ்வர குருக்களது ஏட்டு பிரதியிலிருந்து அறிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் இக்கோட்டையின் அமைப்பு பற்றி பார்க்கும்போது போர்த்துகேயருக்கு பின்பு ஒல்லாந்தரால் முருகை கற்களினால் சப்பளிக்கப்பட்டிருந்தமையை காணலாம். மிகவும் நேர்த்தியும் உறுதியும் மிக்கதாக சுவர்கள் அமைக்கப்பட்டிருந்தன. எதிர்கோணக்கோடு 80 மீட்டருக்கு மேற்படாது வலிமையான முருகை கற்பாறைகளால் கட்டப்பட்டிருந்தது. சுவர்களும் கதவுகளும் அமைக்கப்பட்டு அதற்கு மேல் சீமந்து கோபுரமும் அமைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமன்றி உயரமான சுவர்களையும் கொண்டிருந்தது. மேலும் ஸ்ட்ரெயின்சர் தமது வரைவுகளிலிருந்து 3 மீட்டருக்கு மேலான உயரமான வளைவுள்ள வாசற் கதவுடனும் சிறிய இயற்குத்துறையுடனும் கோட்டை அமைந்திருந்தமை தெரிகின்றது. துவக்குகள் இணைக்கப்பட்ட காவலரன் கோபுரங்கள் அடங்கலாக எல்லாமே 8 பக்கங்களை அது உள்ளடக்கி நிற்கின்றது. இக்கோட்டை ஆங்கிலேயர் காலத்தில் வட இலங்கையின் கடற்பிரதேசத்தில் கள்ளக்கடத்தல் வர்த்தக செயற்பாடுகளை கட்டுப்படுத்தி மேற்பார்வை செய்யும் நிலையமாகவும் பிரதான கங்கு பரிசோதனை நிலையமாகவும் விளங்கியது. மேலும் சிறைக்கூடமாகவும் மருத்துவமனையாகவும் பாவிக்கப்பட்டது. நாட்டுக்குள் கடல் மூலம் வரும் எதிரிகளை வடபகுதியில் இக்கோட்டை நிலையாக பயன்படுத்தப்பட்டிருந்தது. மிக அண்மை காலத்தில் வட இந்தியாவிலிருந்து குடியேறுபவர்களை பொது சுகாதாரத்துக்கென்று தனிமைப்படுத்தி நிலையமாக இக்கோட்டை விளங்கியமையும் குறிப்பிடத்தக்கது. இக்கோட்டை பற்றி ஒல்லாந்த படைகளுடன் வந்த ஃபோல்டயஸ் பாதிரியார் தனது இலங்கை பற்றி விவரிப்பில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். நாம் யாழ் நகர் நோக்கி சென்றபோது எல்லா போர்த்துகேய படைகளும் யாழ் கோட்டையினுள் புகுந்து கொண்டன. அவர்கள் தமது கண்காணிப்பிலிருந்தே கோட்டையினுள் புகுந்து கொண்டன. இவர்கள் தமது கண்காணிப்பிலிருந்தே கோட்டையை காவல் செய்ய அருகிலிருந்த தீவினுள் அரணொன்றை அமைத்திருந்தார்கள். நாம் எந்த ஒரு உதவியும் வரவிடாது யாழ் கோட்டையை கைப்பற்றுவதற்கு இருப்பின் மேற்கூறிய தீவு அரணை கைப்பற்ற வேண்டியதன் அவசியம் உணரப்பட்டது. இக்கோட்டையானது அந்தோனி அமிரல்டோ மொன்சாஸ் என்பவரால் ஸ்தாபிக்கப்பட்டது. இது யாழ்ப்பாணத்துக்கு நுழைவதற்கான சாவி என்று அழைக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். பல்வேறுபட்ட வகைகளிலும் முக்கிய இடத்தினை வகித்த ஒருமை பிரதேசத்திலேயே அமைந்த இக்கோட்டையானது ஐரோப்பியரது ஆதிக்கத்தின் நினைவகச் சின்னமாக இது விளங்குகின்றது. இது சில காலம் தொல்லியல் திணைக்களத்தின் பொறுப்பில் இருந்ததுடன் சுற்றுலா பயணிகளை கவரும் பகுதியாகவும் விளங்கியது. இன்று வரை முக்கியமான மையத்திலே அமைந்துள்ள இக்கோட்டையானது பாதுகாப்பையும் சுங்க பரிசோதனையின் கட்டுப்பாட்டையும் கட்டுப்படுத்தி வந்துள்ளமையை காணலாம். இன்றும் கடற்படையினர் வசம் காணப்படுகின்ற இக்கோட்டை பிரதேசமானது யாழ்ப்பாணத்தின் பாதுகாப்பை உறுதி செய்து நிபந்தனை அவதானிக்க முடிகின்றது.
யாழ்ப்பாண நகரம் தென்புறத்தில் அமைந்துள்ள ஒல்லாந்தர் கோட்டை இலங்கை தீவின் காலடி பதித்திருந்த இரண்டாவது ஐரோப்பிய இனத்தவர்களான ஒல்லாந்தர் காணப்படுகின்றனர். இந்த தீவில் முதன் முதலாக அந்நிய நாடொன்றின் கடல் வள தொழில்நுட்பம், நீர் போக்குவரத்து தொழில்நுட்பம், நீர்நிலத்தை பிரதான தளமாக கொண்டு படைக்கப்பட்ட கட்டுமானம், விலாசமான சுரங்கப்பாதை அமைப்புடனே கோட்டை, அரண்மனைகளுடன் கூடிய பாதுகாப்பு தொழில்நுட்பம் ஆகியன உருவாக்கப்பட்ட காலம் ஒல்லாந்தர் காலமாக அமைந்தது. 1505 இலங்கைக்கு வந்த போர்த்துகேயர் படிப்படியாக கரையோர பகுதிகளை கைப்பற்றினர். 1619 யாழ்ப்பாண ராச்சியம் அவர்களால் கைப்பற்றப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் ஒரு கோட்டை அவர்களால் அமைக்கப்பட்டது. 1958 போர்த்துகேயரிடமிருந்து ஒல்லாந்தர் கரையோர பிரதேசங்களை கைப்பற்றினர். போர்த்துகேயரது கோட்டைகள் அமைக்கப்பட்ட இடங்களில் ஒல்லாந்தர் தமது கோட்டைகளை நிறுவினர். தமது தாயக சூழ்நிலை காரணமாக நில நீர் அரண்களை ஒருங்கே கொண்டு சிறப்பாக கோட்டைகளை அமைப்பதில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். இவ்வாறு அமைக்கப்பட்ட கோட்டைகளுள் யாழ்ப்பாண கோட்டை மிகவும் பிரபல்யமாக காணப்பட்டது. யாழ்ப்பாண கோட்டை இன்னும் அந்நியராதிக்க சின்னமாக பார்க்கப்பட்டாலும் அதன் தோற்ற பின்னணி ஈழத்தமிழர் வரலாறு உள்ளடங்கியிருப்பதாக காட்டுவதாகவே காணப்படுகின்றது. இந்த ஊர்காவற்துறை கோட்டையானது நீரினால் முற்றாக தன்னை சூழ்ந்த அரணாக கட்டப்பட்டிருக்கிறது. இதனை பயன்படுத்தியே எமது யாழ்ப்பாணத்தையும் இலங்கையையும் பாதுகாத்து வந்தனர்.